அடுத்ததாக இங்கு உரையாற்ற வருபவர் திரு சபேசன் அவர்கள். ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஒவ்வொரு அறிமுகத்துக்கு ஒன்றை சொல்லுவோம். ஆனால் திரு சபேசன் அவர்களுக்கு நான் கூறுவது என்னவென்றால், ஒரே ஒரு அறிமுகம் என்னவென்றால், அவருடைய முயற்சி, அவர் அதிலே காட்டுகின்ற கரிசனை, அவர் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு மக்கள் முன்னிலையில் தனது தனது ஆற்றலை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, அந்த ஆற்றல் மூலம் வருகின்ற அந்த பயனை, புகழை எமது ஏமன் வாழ் மக்களுக்கு அளித்துக் கொண்டிருப்பதுதான் பெருமைக்குரியது. அண்மையில் திருவள்ளுவர் சிலையை ஜெர்மனியிலே நிறுவி அதன் மூலம் எமது மக்களுக்கும் ஜெர்மன் வாழ் மக்களுக்கும் ஒரு முகவரியை கொடுத்த திரு சபேசன் அவர்களை இங்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விழா மணிவிழா முதலில் என்னுடைய தமிழரங்கம் மண்டபத்திலே தான் நடப்பா நடப்பதாக இருந்தது. அதன் பிறகு கணக்கு பார்த்தால் நிறைய பேர் வருகிறார்கள், ஒரு முந்நூறு பேர் வரும், என்னுடைய மண்டபம் காணாது என்று சொல்லி இங்கே இந்த கோயில் மண்டபத்திலே நடைபெறுகிறது. இப்போ கோயில் மண்டபத்தில் நடைபெறுவது நடைபெறுகிறது என்று சொன்ன என்று என்பதனால் கடவுள் பற்றி கொஞ்சம் கதை. கடவுளுக்கும் சிவபெருமானுக்கும் சுந்தரருக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்தது, படித்திருப்பீர்கள். சுந்தரர் சொல்லுவார், ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனாய். கடவுளை அப்படித்தான் சொல்லுவார், என்னுடைய தோழனாய் சென்று நீ முன் சொன்ன அரும்பொருளாய் ஆள நினைத்திடில் அடியேன் அருங்கரணம் கரைந்து கரைந்து ஊழியில் இன்பமுறுவது காண் உயர்கரணை பெருந்தகை என்று சிவபெருமான பாடுவார். பித்தா என்று சொல்லுவார் சுந்தரர். இந்த பித்தா என்று சொல்ற அந்த உரிமை எது கொடுக்குதுன்னு சொன்னா நட்பு. எனக்கும் இன்னும் ஒன்று செய்கிறார் சுந்தரர், இன்னும் ஒன்று சிவபெருமான் செய்கிறார் சுந்தரருக்காக என்னன்னு சொன்னால், சுந்தரட்ட லவ்வுக்காண்டி தூது போறார். எங்கட நட்பு என்றது கிட்டத்தட்ட அப்படித்தான். ஒரு முப்பது ஆண்டு கால நட்பு எங்களுடையது. எனக்கும் அவருக்கும் ஒரு நீண்ட வயசு வித்தியாசம். ஆனால் நீண்ட ஒரு ஒரு கொஞ்சம் தான், மன்னிக்கோ மன்னிச்சுக்கணும், சாரி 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 மன்னிச்சுக்கணும். நீண்ட நட்பு இருக்கே தவிர அது என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், உண்மையில நாங்கள் அப்ப ஒரு இருபது வயசு படிகள் தான். நான், என்னுடைய தம்பி, எங்களோட கூட்டம் எல்லாரும் வந்து எங்க சந்திக்கிறோம்னு சொன்னா ஒரு நாடகத்துல சந்திக்கிறோம். ஒரு நாடகம், ஆஹ் தாலாட்டு பாடமாட்டேன் என்ற அந்த நாடகத்துக்கு பேர். அந்த நாடகத்தை இயக்கியது நாடக தந்தை திரு சிவதாசன் அவர்கள். இப்ப அவர் கனடாவில் இருக்கிறார். அந்த நாடகத்தை எழுதியது வெற்றிமணி ஆசிரியர். அதான் முக்கியம். பாருங்க, முப்பது ஆண்டுகள் கழித்து அந்த நாடகத்துல வந்த நட்பு வெற்றிமணி ஆசிரியர் நடத்துகிற அந்த மணி விழாவில் வந்து நாங்கள் இதை பற்றி பேசுறோம். இப்போ அதுலதான் முதல் காண்றது. அதுல என்னன்னு சொன்னா, என்னுடைய எனக்கு மாமியாக என்னுடைய தம்பி நடிக்கிறார், மாமியாக அவருடைய கணவராக ரவிமாசன் நடிக்கிறார். பார்த்தா ஒரு வயசு போன தோற்றம், தலையெல்லாம் முடியெல்லாம் அடிச்சு கொண்டு வெள்ளையெல்லாம் அடிச்சு கொண்டு தான் நிற்கிறார்.
ஆறு இரண்டு கேட்டா ரவி மாஸ்டர். அப்ப நாங்கள் முடிவெடுத்துட்டோம், ஒரு எங்களை விட ஒரு இருபது முப்பது வயசு கூட, அப்படின்னு ஒரு ஐம்பது வயசு வரை, இப்ப முப்பது வருஷத்துக்கு முதல். ஆனால் எங்களுடன் அவர் எங்களுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி தான் பழகுவார். அன்றைக்கு நாங்கள் இங்கே இருக்கின்ற அழகிகள் பற்றியெல்லாம் பேசினோம், எல்லாம் நிறைய பேசினோம், வெளிப்படையாக பேசினோம். அப்புறம் யோசிக்கிறார், இந்த வயசு போன மனுஷன் எங்களோட இருந்து இப்படி கதைக்குதே என்று சொல்லி. மன்னிச்சு கொள்ளுங்க, அவ்வளவு வயசு இல்லைன்னு இப்பதான் தெரியும். இந்த அறுபது வயசுல எங்களை விட ஒரு எட்டு ஒன்பது வயசு தான் கூட, ஒரு பத்து வயசு தான் கூடவா என்றது இப்போ ஒரு ஆச்சரியமா எங்களுக்கு இருந்தது. இதுக்காகவே இந்த விழா நடத்துகின்ற வெற்றிமணி ஆசிரியருக்கு நன்றி, நன்றி. இந்த வயசு குறைவு என்று காட்டினார். அது சின்ன வயசு, அறுபது வயசுன்றதுதான் இப்ப வயசு இல்லை. ஒரு காலத்தில் அறுபது வயசுன்றது இந்த மணி விழான்றது எப்படி வந்ததுன்னு சொன்னா, அன்றைய காலத்தில் அறுபது வயசுன்றது பெரிய வயசு இல்லையா? அறுபது ஆண்டு முடிவது மட்டுமல்ல, ஒரு அறுபது சுழற்சி முடிவது மட்டுமல்ல, அறுபது வயது என்பதே பெரிய வயது. இன்றைக்கு அறுபது வயது கல்யாண வயசு, சின்ன வயசு இல்லையா? அப்ப இன்றைக்கும் இளமையாக இருக்கின்ற ரவி மாஸ்டருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் முதல் வாழ்த்தை வாழ்த்தை சொல்றேன் வாழ்த்தை சொல்றேன். அப்ப எங்களோட நட்பு என்பது எப்படி என்று சொன்னால், திருவள்ளுவர் சொல்லுவார், நகுவது பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கான் மேற்சென்று இடித்தல் பொருட்டு என்று சொல்லி. நட்பு என்றது வெறும் சிரிச்சு கதை பேசுறது மட்டும் இல்லை, ஒரு பிளவுடைக்க அதை இடிச்சு சொல்ல வேணும். அப்ப நான் ஒரு பிளவிட்டா அதை உரிமையா சொல்லுகின்ற அந்த அந்த உரிமை வந்து ரவி மாஸ்டருக்கு இருக்கு. ரவி மாஸ்டரை நானும் திட்டுவேன், மாறி மாறி திட்டுவோம். அடிக்கடி நாங்க சண்டை பிடிப்போம், அடிக்கடி கோவப்படுவோம், அடிக்கடி கோவப்பட்டு கொண்டு ஒரு ஆள் ஒரு ஆள் மேல கோவம் வரும். ஆனால் என்றைக்கும் எங்கள் இருவருக்கும் இடையில் வெறுப்பு வந்தது கிடையாது. கோபம் வரும், வெறுப்பு வந்தது கிடையாது. அப்படி சில மனிதர்கள் இருப்பார்கள், சில மனிதர்களை வெறுக்க முடியாது. அப்படி என்னால் எவ்வளவுதான் கருத்து வேறுபாடு யோசிச்சு பார்த்தா எனக்கும் இந்த மனிதருக்கும் கருத்தளவில் எந்த ஒற்றுமையும் கிடையாது, எந்த விடயத்திலும் கிடையாது. அரசியல், எங்களை ஈழத்து அரசியலாக இருக்கட்டும், கடவுளாக இருக்கட்டும், அல்லது தமிழ்நாட்டு அரசியலாக இருக்கட்டும், ஏர்மன் அரசியல் பார்வையாக இருக்கட்டும், எந்த விடயத்திலும் எனக்கும் அவருக்கும் ஒரே கருத்து கிடையாது. ஆனால் நாங்கள் செய்கின்ற எல்லா விடயத்திலும் நானும் அவரும் ஒன்றாக இருக்கிறோம். நான் ஒரு விழா செய்தால் அவர் ஓடி வந்து நிற்பார், வாங்கோன்னு சொன்னா போதும், அவர் வந்து பக்கத்துல நிற்பார், பக்க பலமா நிற்பார். அதுதான் அங்க விஷயம். அப்ப அந்த நட்பு அது வந்து கிடையாது, எல்லாருக்கும் கிடையாது. சரி, அதாவது ஒரு வேறு கருத்து இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வருகின்ற அந்த தன்மை என்னன்னு சொன்னால், சபையில் ஏதோ செய்கிறான், இந்த சமூகத்துக்கு ஏதோ செய்கிறான். அதே மாதிரி தான் நானும் ரவி மாஸ்டர் இந்த சமூகத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரமா ஒரு வானொலியில பேசிக் கொண்டிருக்கிறார், தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். அதுல சரி பிழைகள் ஆயிரம் இருக்கட்டும், ஆனால் இந்த சமூகத்துக்காக அவர் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப அப்படி ஒரு விடயத்துல நாங்க நிற்கணும் என்றது ஒன்று. நான் சின்ன சில விடயங்கள் ரவி மாஸ்டரை பற்றி சொல்லலாம், உங்களுக்கு பலருக்கு அவரை தெரியாமல் இருந்திருக்கலாம். அவர் ஒரு காலத்திலே நானும் அவரும் இணைந்து போர்க்குரல் என்று சொல்லி ஒரு சஞ்சிகை நடத்தினார். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன் இருவரும் இணைந்து சஞ்சிகை நடத்தி அது நல்ல முறையில் அந்த சஞ்சிகை பெரும் வரவேற்போடு போனது. அதன் பிறகு இந்த வர்த்தகம் சார்ந்து சில செயற்பட தொடங்குகிறோம். நானும் கடை திறக்கிறேன், அவரும் கடை கண்டு போகிறார். அவர் ஒரு மிகச்சிறந்த வெற்றிகரமான வர்த்தகராக அவர் இருந்தார். அது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அவர் அகரம் சஞ்சிகைக்கு கடையில போய் விளம்பரம் கேட்கறதுல ஒரு திமிர் இருக்கும், ஒரு கர்வம் இருக்கும். அங்க போய் ரெண்டு கெஞ்ச மாட்டார். என்ன இப்ப காசு என்று கெஞ்ச மாட்டார். காசு இருக்கான்னு தான் கேட்பார், இல்லையாண்டா சரி போயிடுவார். அப்ப அது எங்கே இருந்து வருதுன்னு சொன்னா அவர் ஒரு வர்த்தகர், அவர் அப்படித்தான் இருந்தார். ஆனால் அவருக்கு ஒரு பிரச்சனை வருது, இந்த விசா சார்ந்து ஒரு பிரச்சனை வருகிறது. அவரை கிட்டத்தட்ட இந்த நாட்டை விட்டு அனுப்ப போறாங்கன்னு இருந்தாங்க. அவர் உண்ணாவிரதம் இருந்தார். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. அந்த நேரம் அந்த நாட்டை விட்டு போக சொன்ன ஒருத்தரும் இங்க இல்லை. அது அவரோட சேர்ந்து போக சொன்ன ஒருத்தரும் இந்த நாட்டுல இல்லை. அவர் ஜெர்மன் குடியுரிமையோட இங்க இருக்கிறார். அதுவும் அந்த போராட்ட குணம் தான். அந்த போராட்ட குணம் சும்மா இல்லை. கால காலனை மட்டும் காலை கட்டி உதைக்கவில்லை. இருந்தது விசா தரமாட்டேன் நீ நாட்டை விட்டு போக சொன்ன அந்த அந்த வெளிநாட்டு அலுவலகத்துல வேலை செய்யறவனை மட்டும் உதைச்சு போட்டு இருக்கிறார். அவரை பிடிச்சி ஜெயில வச்சு அனுப்புறதுக்கு இருந்து அனுப்ப போறாங்க. அவர் ஜெயிலில் அங்க உண்ணாவிரதம் இருந்து ஒரு போராட்டம் நடத்தி அதன் பிறகு மீண்டு வந்து இன்றைக்கு ஒரு ஊடகவியலாளராக ஒரு ஒரு மாபெரும் ஒரு ஊடகத்தை நடத்தி கொண்டு வாழ்நாள் சாதனையாளராக இந்த மண்ணிலே, இந்த ஜெர்மன் மண்ணிலே வாழ்நாள் சாதனை என்று சொல்லக்கூடிய மாதிரி செயற்பட்டவர்கள் வெகு குறைவு தான். நிறைய பேர் அதை விட்டு எடுத்திருக்கிறார், ஆனால் வெகு குறைவு தான். திரு பாக்கியநாதன் இருக்கிறார்கள், இந்த வெற்றிமணி ஆசிரியர் இருக்கிறார்கள், இந்த கோயிலை நடத்துகின்ற திரு பாஸ்கர குருக்கள் அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒரு சிலர் குறிப்பிட்டவர்கள் தான் வாழ்நாள் சாதனையாளர் என்று சொல்லக்கூடிய அளவு சாதனை புரிந்தவர்கள். இப்படி தொடர்ச்சியாக இந்த இருபத்தைந்து ஆண்டு முப்பது ஆண்டு காலம் ஒரு வானொலியை இப்படி இருபத்தி நாலு மணித்தியால் நடத்தியவர் வேறு யாரும் கிடையாது. இருக்கிறார், ஆங்காங்கே ஆங்காங்கே விட்டு விட்டு நடந்ததெல்லாம் இருக்கிறது. ஆனால் இவர் அளவிற்கு செய்தது கிடையாது. அப்ப இப்படியான சாதனையாளர் இவரை நான் வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். எங்களுடைய நட்பும் அன்பும் ஆயிரம் சண்டைகள் வந்தாலும் தொடர வேண்டும். இந்த விழா செய்வது என்பது மிக சரியான பொருத்தமான ஒரு விடயம். யார் செய்கிறார்? வெற்றிமணி ஆசிரியர் செய்கிறார். ஒரு அது தனக்கு முன்ன ஒரு ஒரு முன்னோடியாக இருக்கின்ற ஒருவர், இவருக்கு முன்னமேயே இங்கே வெற்றிமணி பத்திரிகை நடத்துகின்ற ஒருவர், தனக்கு பிறகு இங்கே சஞ்சிகை ஆரம்பித்த ஒருவரை அவருக்காக விழா எடுப்பது என்பது மிக பொருத்தமானது, சிறப்பானது. அப்படித்தான் இருக்க வேண்டும். ரவிமாசன் எனக்கு விழா எடுக்கணும், எனக்கு இந்த வருஷம் பொன் விழாவா இப்ப சொல்லுங்க, சரிதானே? நான் எனக்கு அடுத்து வருகின்றவர்களுக்கு நான் விழா எடுப்பேன். அது அப்படித்தான் போகணும், அதுதான் சரி. அடுத்த அடுத்த அடுத்தவர்களை ஊக்குவித்துக் கொண்டே போகணும். அவர் என்னோடு நிற்கிறதுக்கு காரணம் இவர் மட்டுமில்லை, திரு பாக்கியநாதன் அவர்கள், அவர்கள் அவருடைய பக்கபலமாக நிற்பார்கள். இவர்கள் நிற்கிறதுக்கு காரணம் வந்து சபேசனை கொண்டு வந்து இதண்டோணும், பக்கபலமா நிற்கணும். அதே மாதிரி நான் அடுத்த தலைமுறைக்கு நான் பக்கபலமா நிற்பேன். இப்படி இந்த சமூகத்தை நாங்கள் எல்லோரும் இணைந்து வளர்ப்போம். ரவிமாசனும் அவர் குடும்பமும் என்றும் வாழ வேண்டும், நீடொழி வாழ வேண்டும், உங்கள் உங்களை இந்த உலகம் போற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையில் சபேசனுடைய உரையில் நாங்கள் உண்மையாகவே தெரிந்திருக்காத பல விடயங்களை அறியக்கூடியதாக இருந்தது. நாங்கள் காணுகின்ற விடயங்கள் தெரியும். உதாரணமாக தமிழர் திருவிழாவை எடுத்துக்கொண்டால் அங்கே எப்படி திரு சபேசன் அவர்களும் திரு ரவீந்திரன் அவர்களும் எப்படி இயங்குகின்றார்கள் என்பதை நாங்கள் நேரே காண்கிறோம்.